வாட்ஸ்அப் குழு மூலம் 2005ஆம் ஆண்டு பயின்று 20 ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் நிகழ்ச்சி. இரத்த தான முகாம், மரக்கன்றுகளை வழங்கி ஆசிரியர்களை பெருமைப்படுத்தி உற்சாகமாக கொண்டாடிய முன்னாள் பள்ளி மாணவ மாணவிகள். பள்ளியில் படிக்கும் பொழுதே சமூக சேவை, மனித நேயம், இயற்கை வளங்களை காக்கவும் ஏழை எளியோர்கள் அனைவருக்கும் உதவும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்த மாணவ மாணவிகள். சென்னை துறைமுகம் பொறுப்பு கழகத்திற்கு மூலம் சென்னை துறைமுக மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் கடந்த 2005ஆம் ஆண்டு படித்த மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. சென்னை புது வண்ணாரப்பேட்டை துறைமுக பொறுப்பு கழக குடியிருப்பு வளாகத்தில் இயங்கி வரும் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சியாக ஆசிரியர்களை மலர் தூவி உற்சாகமாக மேளதாளம் முழங்க நடனமாடி வரவேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவ மாணவிகள் தற்போது வெளி ஊர்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் வாட்ஸ்அப் மூலம் குழுவாக இணைத்து அனைவரும் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் அவர்களது பிள்ளைகள் கலை நிகழ்ச்சி, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி உள்ளிட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவ மாணவிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இரத்த தான முகாமை நடத்தினர். இதில் அனைவரும் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். பின்னர் ஆசிரியர்களை போற்றும் விதமாக அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அனைவருக்கும் நினைவு பரிசு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு அவர்களின் கடந்த கால நிகழ்வுகளை பேசி உற்சாகமாக உரையாடினர். அதே போன்று மாணவ மாணவிகளும் தாங்கள் பள்ளி பருவத்தில் இருந்த நிகழ்வுகளை பரிமாறிக்கொண்டனர். அதே போன்று குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். உற்சாகமாக சந்திப்பினை நிகழ்ச்சியை வரவேற்று கொண்டாடினர். வாட்ஸ்அப் குழுவை மேலும் விரிவுபடுத்தி ஏழை எளியோர்களுக்கு உதவும் விதமாகவும் இரத்தம் தேவைப்படுபவர்களுக்கு இரத்த தானம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பண உதவி, ஏழை எளியவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்த மனித நேயம், இயற்கையை போற்றுவோம் எனவும் உள்ளிட்ட தொடர் முயற்சியில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர். இந்த பள்ளியில் படித்து பெரிய நிறுவனங்களில் பணிபுரிவதாகவும் வழக்கறிஞர், மருத்துவர், பொறியாளர்கள் வெளிநாடுகளில் பணிபுரிந்து வருவதாகவும் தாங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த இந்த பள்ளியையும் நண்பர்களையும் மறக்க மாட்டோம் என தெரிவித்தார்.
ஒரு பிளட் கேம்ப் வந்து இனாக்ரேட் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. அதனால் எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பிளட்டு இனி எந்தெந்த ஸ்டேட்லேயோ எங்கெங்கே போவோம்னு தெரியாது. அந்த மாதிரி நாங்கள் இது ஒரு இனிஷியேட்டாக எடுத்து பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நம்ம சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிளான்ட்டும் டொனேட் பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே இந்த பிளான்ட்டும் கொடுக்குறோம். இது இந்த எங்களோட ஸ்கூல் லோகோ போட்ட இந்த பிளான்ட்டு இது எல்லார்கிட்டையும் எங்கள் மிஸ்ஸுக்கும் எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கும் எல்லாருக்குமே இதையும் கொடுக்குறோம். இதனால் இந்த இயற்கை வளத்துக்கும் நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். இது மூலியமாக இது எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. திருவள்ளூர்லேருந்து வந்திருக்காங்க, காஞ்சிபுரம் வந்திருக்காங்க, செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்காங்க, திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, அந்த மாதிரி பல ஏரியாலேருந்து வந்திருக்காங்க. இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். எங்களுக்கு எங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப் மூலயமா இந்த மாதிரி ரீகலெக்ட் பண்ணி ஒவ்வொருவரோட நம்பரையும் அந்த குரூப்பில் ஆட் பண்ணி நாங்கள் இது பண்ணோம்.
மறக்க முடியாத தருணம் தான் இது. வந்து யாராலுமே மறக்கவே முடியாது. ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்து முகம் தெரியாத, பேர் தெரியாத, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேரே தெரியாம இங்க வந்து, ஓ நீதானாடா, இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்கறத கேட்கும் போது, அப்புறம் நம்ம பொம்பளை பசங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனர்ஜியாவே இருக்குது. இல்லை, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியே இப்பவும் பழகுறாங்க அவங்க. அந்த ஒரு வேற்றுமையே இல்லை எங்களுக்குள்ள. இதெல்லாம் வந்து அது சொல்லில் அடங்காத சந்தோஷங்கள் தான்.
கண்டினியூ பண்ணுவோம். இப்போ எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு 90 நண்பர்கள் இருக்காங்க. இப்போ இந்த நண்பர்களோட நம்பரோட அந்த குரூப்ல இருக்கு. இதை நாங்கள் கலைக்க மாட்டோம். இந்த குரூப்பை அப்படியே இதை கண்டினியூ பண்ணி நாளைக்கு யாருக்காவது ஒரு உதவி செய்யணும்னா கூட எங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்கள் நண்பர்களுக்கோ இல்லை வேற யாருக்காவது தேவைப்பட்டாலோ எங்கள் குழு மூலியமா இதை நாங்கள் செய்வோம். அது எங்கள் நண்பர்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்காக இருந்தாலும் நாங்கள் உதவி செய்வோம். அரசு துறையில் ரயில்வேல இருக்காங்க, டிஎன்பிஎல்ல இருக்காங்க, நான் சென்னை துறைமுகத்தில் இருக்கேன், அட்வொகேட்டாக இருக்காங்க, கவர்மெண்ட் அட்வொகேட்டாக இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய இதில் நம்ம இது ஐடி ஃபீல்டில் இருக்காங்க, அப்ராட்ல இருக்காங்க, நிறைய சிபிசிஎல்ல இருக்காரு, ஆவின்ல இருக்காரு.
என் பேர் டி லோகநாயகி. நான் இங்கே 10th வரைக்கும் இந்த ஸ்கூலில் படிச்சிருந்தேன். இப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். And I am doing my PhD in Anna University. இது எங்களுடைய ரீயூனியன். நாங்கள் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே வேறு வேறு ஒரு ஹை பொசிஷனில் இருந்தாலுமே நாங்கள் 10th அப்போ நாங்கள் என்ன பார்த்தோமோ, என்னென்ன சேட்டை பண்ணோமோ, யார் யார்கிட்ட பனிஷ்மெண்ட் வாங்கினோமோ, அது எல்லாமே தான் எங்களுக்கு ரொம்ப செரிஷாக இருக்குது, ரொம்ப ஞாபகமாக இருக்குது. அது எல்லாமே திடீர்னு எங்களுக்கு ஒரு 20 வயசு கம்மியான மாதிரி இருக்குது. இந்த நாள் வந்து எங்கள் லைஃப் லாங் மறக்கவே முடியாத ஒரு தருணம் அப்படின்னா இந்த நாள் தான். கேர்ள்ஸ் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மொமெண்ட்டும் வந்து அப்படியே கேப்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க மனசில் விட்டு அது நீங்கவே நீங்காது. ஸோ இங்கே வந்து நாங்கள் ரீச் ஆன 8 o'clockல இருந்து நாங்கள் கிளம்ப போகிற வரைக்கும் எப்போ கிளம்புவோம்லாம் தெரியாது. 6ஆ 7ஆ 8ஆன்னு இன்றைக்கி இங்கே ஸ்டே பண்ண சொன்னால் கூட I am ready to stay. So அதனால் இங்கே நாங்கள் இருக்கிற அந்த நிமிஷங்கள் ஒரு ஒரு நிமிஷமும் எங்களுடைய மனசில் பசுமரத்தாணி போல் எங்களுக்கு அது பதிஞ்ச நினைவுகளாக இருக்கும்.